நாமத்தின் மகிமைக்காகவே, நாமத்தை அருள்வதற்காகவே இந்த கலியுகத்தில் அவர் சொன்னார், கலியுகம் இல்ல கடவுள் யுகம்னார். இந்த இந்த யுகத்துல தான் நீ இறைவனை எளிதாக அடைய முடியும். இந்த நாமத்தை சொல்லி அவர் வருவார். அப்போ கிருஷ்ணாவதாரத்தில் உள்ள நாமம் அல்ல, ராம அவதாரத்தில் உள்ள நாமம் இல்ல, இந்த கலியுகத்தின் நாமம் பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய நாமம். சொல்லி பார், அப்புறம் தெரியும். பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய நாமத்தை சொல்லி தோற்றவர்கள் யாரேனும் உண்டா? இல்லை. பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய நாமத்தை ஒரு பக்கம் சொல்லிட்டு தன்னுடைய அத்தனை வேண்டாத வேலைகளை செய்துக்கிட்டவங்க தான் ஒரு வழியில தோத்திருக்காங்களே ஒழிய, அவருடைய திருவடிகளையும் அவருடைய நாமத்தையும் பற்றி பிடித்து கொண்டு புழுவிலிருந்து வண்ணத்து பூச்சியாக மாறிய யாவரும் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. புழுவாக இருக்கும் நம்மை வண்ணத்து பூச்சியாக மாற்றுகிற ஒரே தெய்வம் பகவான் யோகி ராம்சுரத்குமார். இந்த கலியுகத்திலே நீ அவரை தவற விட்டு விட்டால் தவற விட்டு விட்டால் இன்னும் எத்தனை யுகங்கள் நீ பிறக்க வேண்டியிருக்குமோ எனக்கு தெரியாது. விடாமல் பற்றிக்கொள். நான் வேதத்திலிருந்து, விஷ்ணு சகஸ்ரநாமத்திலிருந்து, எங்கிருந்தெல்லாமோ எடுத்து சொல்றேன். வியாசர் பெருமான் எழுதிய வரைக்கும் நான் எடுத்து சொல்றேன், கேட்டுக்கோ. பாக்கியம் இருந்தால் பற்றிக்கொள் திருவடிகளை.